இந்த கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராயம் சாவுங்கிறது நிர்வாக தோல்வியா அரசுக்கு?
இந்த ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் சொல்கிற மாதிரி இப்போ பேருந்து நிலையம் ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் 100 மீட்டர் தொலைவில் இந்த இது மால் இருக்குது, அது இருக்குன்ற மாதிரி அந்த ஊரை பொறுத்தளவுக்கு 100 மீட்டர் தொலைவில் காவல் நிலையம், 200 மீட்டர் தொலைவில் பஸ் ஸ்டாண்டு, 50 மீட்டர் தொலைவில் பாக்கெட் சாராயம். அவர்களுடைய குடும்பம் வேறு. குடிச்சிட்டு செத்தவன்லாம் மரியாதைக்குரியவனா இல்லை, கேடு கெட்டவர்கள், கேவலமான ஜென்மங்கள் அதெல்லாம். அந்த ஜென்மங்கள்லாம் மதித்து அதெல்லாம் போய் பார்க்கறதுன்றதே தப்பு. அவனுக்கு இதை கொடு அதை கொடு அரசு வேலை கொடுன்னுலாம் முட்டாள்தனமாக இவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு ராசி இருக்குன்றாங்க. கள்ளச்சாராயம் விற்கிறவங்க கூட எடப்பாடி ஆட்சியில் 4 வருஷமாக விற்ற நாங்கள் மாட்டவே இல்லைன்றான். ஏன்னா வாஸ்துப்படி அந்த ஆட்சி கரெக்டாக இருந்துச்சு எங்கள் தொழிலுக்கு. முத நாள் சாராயத்தை குடிச்சு செத்துருக்காங்க காலையில். அந்த சாவுக்கு போனவன் அதே சாராயத்தை குடிச்சு சாகுறான்னா இவங்க அறிவு எந்த அளவில் இருக்குன்றத என்ன. இந்த இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி சொல்ல சிபிஐ ஒரு மாநில முதலமைச்சராக இருந்தாலும் சிபிஐ வந்து விசாரணை கேட்பாங்களா? அப்போ இவரோட அறிவு எந்த அளவில் இருக்குன்னு நீங்கள் பாருங்க. அதாவது முத நாள் 4 பாக்கெட் வாங்கி வச்சுட்டு ஒன்றை குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டு வந்துட்டு மீதி 3 பாக்கெட் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு அடுத்த நாள் குடிச்சான்னா இவெல்லாம் மனுஷனா இல்லை இவெல்லாம் எந்த இதில் கணக்கில் சேர்ப்பீங்க நீங்கள்? இவனெல்லாம் போய் பார்க்கறதுக்கு இங்கேருந்து போகிறாங்க கட்சிக்காரன் வண்டி போட்டு. எப்படிலாம் வெறி பிடிச்சி அலையிறாங்க பாருங்க, பதவி வெறி. எவனோ 40 பேர் செத்துட்டான் கள்ளச்சாராயத்துனா ஒன்றே இவர் ஆட்சி இவர் கையில் கொடுக்கணும். ஆட்சினா சாராயம் காய்ச்சறதை மட்டும் பார்க்குறது ஆட்சி. அந்த மாதிரி பாமக காரங்க பூரா கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சற பின்னாடி பூரா பாமக இருக்குன்றத நீங்கள் மறுக்கவே முடியாது.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு உமாபதி சார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், இப்போ ஒரு 2-3 நாளாக வந்து இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் சாவு தான், விஷச்சாராய சாவு தான் வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக போயிட்டுருக்கு. இந்த கள்ளக்குறிச்சி இந்த கள்ளச்சாராயம் சாவுங்கிறது நிர்வாக தோல்வியா அரசுக்கு?
இது வந்து நிர்வாக தொழில்னு சொல்ல முடியாது. கிட்ட ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான காவல் நிலையங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான போலீஸ் இருக்குது, இப்படிலாம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு பார்க்குறதுக்கு நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் பார்க்குறதுக்கு நீண்ட நாளாக இந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ ரெண்டாவது முறை இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டாவது முறையாக நடந்திருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவது வந்து என்னென்னா, இப்போ காவல்துறைக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. காவல்துறைக்கு தெரியாமல், ஏன்னா இந்த ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் சொல்கிற மாதிரி இப்போ பேருந்து நிலையம் ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் 100 மீட்டர் தொலைவில் இந்த இது மால் இருக்குது, அது இருக்குன்ற மாதிரி அந்த ஊரை பொறுத்தளவுக்கு 100 மீட்டர் தொலைவில் காவல் நிலையம், 200 மீட்டர் தொலைவில் பஸ் ஸ்டாண்டு, 50 மீட்டர் தொலைவில் பாக்கெட் சாராயம் அப்படின்ற ரேஞ்சில் தான் அந்த ஊர் இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு கூட கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஆனால் பாக்கெட் சாராயம் வாங்குறதுக்கு அந்த போக வேண்டியது இல்லைன்ற மாதிரி ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. 20 வருஷமாக தொழிலை நேர்மையாக செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நேர்மையாகவும் ரொம்ப ஒரு பயபக்தியோடைய கலப்படத்தை கரெக்டான அளவில் பண்ணிகிட்டு இருந்திருக்கான் போல். அவன் 20 வருஷமாக மாட்டல.
இப்போ இது மாட்டும்போது அவனுக்கு கெட்ட நேரம். அவன் என்ன அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் ஒரு ராசி இருக்குன்றாங்க. கள்ளச்சாராயம் விற்கிறவங்க கூட எடப்பாடி ஆட்சியில் 4 வருஷமாக விற்ற நாங்கள் மாட்டவே இல்லைன்றான். ஏன்னா வாஸ்துப்படி அந்த ஆட்சி கரெக்டாக இருந்துச்சு எங்கள் தொழிலுக்கு. இப்போ இந்த ஆட்சி வந்து வாஸ்துப்படி எங்கள் தொழிலுக்கு அதுக்கு விரோதமாக இருக்கிறதுனால இப்போ நாங்கள் மாட்டிட்டு அத்தனை பேர் செத்துருக்கான் அப்படின்னு நம்ம ஒரு காமெடியாக சொன்னால் கூட இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா பார்க்குறாங்க. 20 வருஷமாக விற்றுக்கிட்டு இருந்தவன் இப்போ மாட்டுறான் அப்படின்னா அவன் கெட்ட நேரம் அப்படி இருந்திருக்கு. அதாவது என்னென்னா, வியாபாரம் வந்து திடீர் திடீர்னு ஆர்டர் அதிகரிச்சிட்டு இருக்கு. அங்கே அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு அந்த ஊரே சொல்ல முடியாது, கள்ளக்குறிச்சியே ஒரு துப்பாக்கூர் ஊருன்னு சொல்ல முடியாது. கள்ளக்குறிச்சியில் ஒரு 1000 பேர் கள்ளச்சாராயத்துக்கு அடிமையாகி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. நீங்கள் அவங்களுக்கு கள்ளச்சாராயத்தை பற்றி எதுவும் தெரியுதா, இல்லை இவங்க உண்மையான மனநிலையில் இருக்கானா, இல்லை இவன் மென்டல் கிண்டல் ஆகிட்டானா அப்படின்னு தெரியாத அளவுக்கு தான் இப்போ குடிச்சு செத்தவன் இருக்கான். மொதல் நாள் சாராயத்தை குடித்து செத்துருக்காங்க காலையில். அந்த சாவுக்கு போனவன் அதே சாராயத்தை குடிச்சு சாகுறான்னா இவங்க அறிவு எந்த அளவில் இருக்குன்றத. இதெல்லாம் போய் இங்கே அரசாங்கமாக இருந்தாலும், எந்த அரசாங்கமாக இருந்தாலும், அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் திமுக ஆட்சியாக இருந்தாலும் இது பண்ண மாட்டாங்க. போலீஸை தான் டைட் பண்ண முடியும். ஸோ வந்து நிர்வாகத்தில் ஒரு சின்ன துண்டு தான் இப்போ நம்ம காலில் ஒரு சின்ன பருவு மாதிரி ஒரு கட்டி மாதிரி வருதுன்னா அது வந்து புறையோடி போச்சுனாலே காலை வெட்டுற அளவுக்கு போயிருது பாருங்க. அந்த மாதிரி தான் இது. இது வந்து இந்த விரலில் வந்து சுகர் வந்தவங்களுக்கு புண்ணு வரும், மருந்து போட்டுவிட்டு பார்த்தா விரலை வெட்டணும் வாங்கி, அடுத்து காலை வெட்டணும் வாங்கி. திமுக அரசு வந்து இதுக்கு புண்ணுக்கு மருந்து போட்ட ஆற்றுல இப்போ விரல் வரைக்கும் வந்துருச்சு. விரல் வெட்டினதோட ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருச்சுன்னா கரெக்டாக இருக்கணும். இது இன்றைக்கி நேற்று வந்த புண்ணு கிடையாது, 30 வருஷமான சுகர் புண்ணு அது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். விரலில் புண்ணு வருது சுகர் வைக்கிறவனுக்குன்னா மொதல் நாள் சுகர் வந்து அடுத்த நாள் புண்ணு வந்து மூணாவது நாள் காலை வெட்ட மாட்டாங்க. இது 30 வருஷமாக புறையோடி போன சுகர் ஏறி போய் 300 400 வச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த நிலமை வருன்றதான் இந்த கடந்த கால ஆட்சியும் இந்த கணக்கில் சேர்க்கணும். சரிங்களா? நீங்கள் இடைப்பட்ட காலத்தில் வந்து 2 பேர் ஆட்சியில் இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் சட்டம் ஒழுங்கெல்லாம் பக்காவாக தான் இருந்தது. ஜெயலலிதா இருந்தாலும் சரி, கலைஞர் இருந்தாலும் சரி, அது ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் அதற்கப்புறம் எப்போ ஓபிஎஸ் ஆட்சி வந்து அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்களோ அப்போயே அந்த அம்மாவுக்கு வந்து அந்த கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சு. ரெண்டாவது, இவர்களுக்கெல்லாம் விவரம் தெரியாமல் அந்த தீய சக்தியெல்லாம் உள்ளே புகுந்து அப்போ இருந்து எப்போ ஜெயலலிதா வீக்கான காலகட்டம் மீண்டும் மக்கள் அதிமுக வாக்களித்ததோட வினை ரெண்டாவது முறையாக வாக்களித்து அந்த அம்மையார் ஒரே வருஷத்தில் இறந்ததுக்கப்புறம் அந்த 4 வருஷம் வீக்கானது தான் இன்னும் 40 வருஷம் ஆகும் அதை மீண்டு கொண்டு வருது. எடப்பாடி ஆட்சியில் நடந்த குளறுபடிகளை சரி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அறிவிலியான ஆட்சி அது.
என்னன்னா இந்த இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி சொல்ல சிபிஐ ஒரு மாநில முதலமைச்சராக இருந்தாலும் சிபிஐ வந்து விசாரணை கேட்பாங்களா? அப்போ இவரோட அறிவு எந்த அளவில் இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். மாநிலத்தில் இருக்க காவல்துறை வந்து மாநில காவல்துறையை நம்புமா, இல்லை இவர் ஆட்சி காலத்தில் சிபிஐக்கு அவர் விட்டார்னாலும் தப்பு, இவரே விட்டார்னாலும் ஏன்னா அப்போ உனக்கு ஸ்திரத்தன்மை ஒரு இது இல்லைன்னு அர்த்தம், உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம், உன் காவல்துறை உன் கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம், நீ வைத்திருக்கக்கூடிய அதிகாரிகள் முட்டாள்களாக நீ வைத்திருக்கிறாய்ன்னு அர்த்தம், நீ அதிகாரிகளை காட்டி கொடுக்குறேன்னு அர்த்தம், போலீஸை பற்றி உனக்கு தெரிலன்னு அர்த்தம். ஸோ இப்படி தான் ஒருத்தரை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் எடப்பாடி பார்க்கணும். அப்போ எடப்பாடிக்கு இந்த அளவுக்கு தான் கூறு இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நடந்திருக்கிறது, அது மேல் நடவடிக்கை எடுக்கணும். இனிமே சாராயம் விற்பதை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் அதை ஏற்றுக்கலாம், அது சரிதான், எந்த ஆட்சியாக இருந்தாலும். அதை விட்டுட்டு சிபிஐ என்கொயரி வேணும், இவனுக்கு 30 லட்சம் கொடு, அரசு வேலை கொடுன்னா, இதெல்லாம் வந்து எப்படின்னா மண்டையில் மூளை இருக்கா மசாலா இருக்கா இல்லையான்ற மாதிரியான அரசியல்வாதியாக தான் நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா ஏற்கனவே இவர்களாம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டு அங்கே நம்மலாம் வாழணுன்ற விதி நமக்கெல்லாம் இருந்திருக்கு. அதன் காரணமாக தான் நம்ம பட்ட துன்பம் தொல்லையெல்லாம் போதும். ஸோ இதை போன்ற ஆட்களுடைய பேச்சை வச்சே நீங்கள் பார்த்தாலே இவர்கள் எவ்வளோ நாலேஜபிள் பர்சன்னு தெரியும். ஏன்னா ஒரு மாநில அரசை ஆண்ட ஒரு முதலமைச்சராக தப்பித்தவறி வந்தால் கூட முதலமைச்சர் தானே, புரியுதா உங்களுக்கு? தப்பித்தவறி வந்து இப்போ இது பண்ணிட்டா கூட எலி வீட்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அது கட்டாயம் எதையா போட்டு உருட்டி திங்காமல் போகாது. அந்த மாதிரி தான் அவர் வந்துட்டார். ஸோ வந்து கூட என்ன ஆகுதுன்னா, சிபிஐன்றது என்ன, மாநில காவல்துறையிலேருந்து குறிப்பிட்ட அதிகாரிகளை புறக்கி போட்டு எடுக்கிறது தான் சிபிஐ. சிபிஐன்றது வானத்திலேருந்து குதிக்கிற தேவதூதன்லாம் கிடையாது. காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான். அவர்களும் அந்த டிபார்ட்மெண்ட் கேட்டு போவாங்க, அவர்கள் தானே சிபிஐ.
ஆமாம், இந்தியா முழுக்குமா அந்த மாதிரி
இது மாநில அளவு கட்டுப்பாட்டில் இருக்க மத்திய அரசு. அப்போ மாநில அரசை ஆட்சி செய்த இவர்களை போன்ற காட்டி கொடுப்பவர்கள் இருக்க வரைக்கும் இதெல்லாம் சிபிஐயில் கொடுத்தேன்னா நாளைக்கு முழு இதுவுமே மத்திய அரசு எடுத்துக்குவானே. உனக்கு என்ன இது இருக்குது, மாநிலத்துக்கு என்ன உரிமை இருக்குது? மாநிலத்து உரிமையை கொண்டு போய் மத்திய அரசிட்ட காட்டி கொடுக்கக்கூடிய நீ 4 40 குடியார நாய்ங்க செத்து போச்சு அப்படின்றதுக்காக, புரியுதா? அவன்லாம் எப்படி பாவம்னா, அதாவது அவனுடைய குடும்பம் பாவம், அவன் விட்டுட்டு போன குழந்தைகள் பாவம், அது என்ன பாவம் செய்யும்? அது நடுத்தருவில் நிற்கும், அதுக்கு காசு கொடுக்கணுன்றது வேற விஷயம். அவர்களுடைய குடும்பம் வேற. குடிச்சிட்டு செத்தவன்லாம் மரியாதைக்குரியவனா இல்லை, கேடு கெட்டவர்கள், கேவலமான ஜென்மங்கள் அதெல்லாம். அந்த ஜென்மங்கள்லாம் மதித்து அதெல்லாம் போய் பார்க்கறதுன்றதே தப்பு. அவன் குடும்பத்தில் உள்ளவர்களை பார்க்கலாம், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறது வேற. அவனுக்கு இதை கொடு அதை கொடு அரசு வேலை கொடுன்னுலாம் முட்டாள்தனமாக இவர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவன் படித்தவன் நிலைமை என்னையா? படிச்சுட்டு பிஇ படிச்சுட்டு அவன் இது பண்ணி தெருவில் திருறான், ஜுக்கிலையும் ஜொமாட்டோலையும் வேலை பார்த்துட்டு இருக்கான், ஸ்விக்கிலையும். ஸோ வேலை பார்த்துட்டு இருக்கான். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த வீட்டில் இருக்கணும் அரசு வேலையா? அப்போ இவர்கள் எவ்வளோ மண்டையில் மசாலா இல்லாதவங்களா இருப்பாங்கன்னு வச்சு, இவர்கள் கையிலலாம் ஆட்சியை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து இந்த நாட்டையும் இவர்கள் ஆண்டிருக்கிறாருன்றது எவ்வளோ கேடுகட்ட செயல் இது.
நீங்கள் வந்து செத்துட்டான் சாராயம் குடிச்சான்னா ஏதோ மு.க. ஸ்டாலின் போய் கேன்லையும் போய் மாவட்ட செயலாளர்கிட்ட கொடுத்து டெய்லி 100 பேருக்கு வாயில் ஊற்றி விட்டுணும் காலைல 6:30 மணி ஆனால் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே காய்ச்சி வாயில் ஊற்றுற மாதிரியும், அதில் கவர்மெண்ட் ஏதோ சரியாக ஃபார்முலா கலக்காமல் இத்தனை பேர் செத்து போயிட்டான்ற மாதிரிலாம் அவர்கள் பேசிக்கொண்டு கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பது எல்லாரோடைய இதுவும் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து ஹியூமன் கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு 75% முட்டாள் தான். மனித இதில் இருக்கான்னா 70லேருந்து 75% அவனுக்கு எதுவுமே இலவும் தெரியாது எட்டும் தெரியாது. ஹியூமன் கேபிட்டல்ஸ் அவன் எது சீப்பாக இருக்கோ அதை குடிச்சிருவான், எது இதாக இருக்கோ அதை குடிச்சிருவான், எது டேஸ்ட்டாக இருக்கோ அதை தின்றுவான். அவனை சேர்த்து பாதுகாக்க வேண்டியது தான் அரசு அப்படின்னு புரியுதா? இப்போ இன்றைக்கி பாருங்கள், நேற்று செத்துருக்கான், மீதி உள்ள பாக்கெட்டை எடுத்து குடிச்சிருக்கான்ல, மீதி வீட்டில் வாங்கி வச்சிருந்த பாக்கெட்டு இன்னும் 3 பாக்கெட்,
அது மாதிரி செத்தோம் 5 பேர்.
அதாவது முத நாள் 4 பாக்கெட் வாங்கி வச்சுட்டு ஒன்றை குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிட்டு வந்துட்டு மீதி 3 பாக்கெட் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு அடுத்த நாள் குடிச்சான்னா இவெல்லாம் மனுஷனா இல்லை இவெல்லாம் எந்த இதில் கணக்கில் சேர்ப்பீங்க நீங்கள்? இவனெல்லாம் போய் பார்க்கறதுக்கு இங்கேருந்து போகிறான் என் கட்சிக்காரன் வண்டி போட்டு. செத்துட்டானா இங்கேருந்து அறிக்கை கொடுக்க வேண்டியதானே, கொடுத்துட்டு அவன் குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ காசை கொடுத்துட்டு அவங்களை கூப்பிட்டு எப்படி படிக்க வைக்கணுமோ அதை எதையா பண்ணிட்டு சார் கள்ளச்சாராயத்துக்காரனை ஒழிக்கிறது, இவ்வளோ தான் இதில் உள்ள மேட்ரு. ஒரு நாள் தான் இதை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. எவன் வித்தானோ அவனை தூக்க வேண்டியது. அதுக்கு அடுத்த கட்டம் மாநிலம் முழுவதும் எங்கெல்லாம் சாராயம் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அவனை பூரா அடித்து தூக்க வேண்டியது. அது எல்லாமே காவல்துறைக்கு தெரியும். பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஏதாவது நிதி கொடுக்குறீங்களா, அதோட அந்த 3ஆவது நாள் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இதை வச்சுட்டு ஒருத்தன் சொல்கிறான் இது சிபிஐ விசாரணைன்றான், ஒருத்தன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினாருன்றான். ஏன்னா அமித்ஷா ரிசைன் பண்ண வேண்டியதானே, இந்த நாட்டுக்கு தானே உள்துறை அமைச்சர் அவர். வெளிநாட்டுக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? கவுண்டர் பண்ணி சொல்ல எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து பார்க்குறவன் என்ன நினைப்பான்? இந்தியாவில் குடிச்சு செத்துட்டான்னு தானே சொல்லுவான். அப்போ இந்திய உள்துறை அமைச்சர் தானே ராஜினாமா பண்ண, அவர் என்ன பெரிய புல்டாக அவர் ஃபோன் பண்ணி கேட்கறது, இவங்க பதில் சொல்கிறது, இவன் யார் முதல்ல பதில் சொல்கிறதுக்கு? கட்சிக்குள்ளே கேட்டிருப்பாங்க, என்னப்பா 40 பேர் செத்துட்டாங்கன்னா ஆமாம் செத்துட்டாங்க, இதை வச்சு என்ன அரசியல் இலவு கூட்டலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்களே தவிர அதே ஒரு பேப்பரில் நியூஸாக போடுறான். அமித்ஷா கூப்பிட்டு கேட்டாராம், இவர் பதில் சொன்னார்.
இந்த நிகழ்ச்சி வந்து திமுக அரசுக்கு வந்து ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
கரும்புள்ளி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, கரும்புள்ளி தான்.
கரும்புள்ளி தான்.
ஆனால் வந்து என்னென்னா இதை வைத்துக்கொண்டு இதை மட்டுமே இது பண்ண முடியும். நாட்டில் ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது, ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இந்த கலாச்சாரத்தை வச்சு ஒழிச்சிட்டிங்கன்னா அடிமைகள் கையில் போய் இவன் போய் மொத்தமாக அமித்ஷா கையில் அடகு வச்சுட்டு போயிடுவான், அவன் விற்று தின்னுட்டு குஜராத்துக்கு ஓடி போயிடுவான். அது பெரும் பாதிப்பார், பல பல கோடி மக்கள் பாதிக்கக்கூடியதாயிரும். திமுகவில் வந்து 40 பேர் செத்துட்டான்றக்காக நீங்கள் வந்து அதிமுகவை நோக்கி போனீங்கன்னா அவன் கொண்டு போய் கட்சி ஏற்கனவே அடகு வச்சுட்டாங்க.
இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கொண்டு போய் மத்தியில் அடகு வச்சுட்டு குஜராத்துக்காரன் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இங்கே வரி வருவாயை பூரா தின்னு போட்டு போயிடுவாங்க. அவங்க இங்கே உள்ள கம்பெனி பூரா அதானிக்கு எழுதி வச்சுட்டு போர்ட்டு ஏட்டு மீத்தேன் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. இவன் 40 பேருக்காக இவங்க பண்ணுற அரசியலில் நான் 4 கோடி பேர் பாதிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் இது ஒரு சீரியஸான இஷ்யூவாக எடுத்துக்கூடாது. நடந்துருச்சு, இது என்றைக்கு நடக்காது கிடையாது. வருஷக்கணக்காக 40 வருஷமாக அவனே வாக்கு மூலம் கொடுத்துருக்கான், 20 வருஷமாக சாராயம் விற்றுக்கிட்டு இருக்கேன்னு. அப்போ தெய்வத்தாயும் ஆட்சியில் இந்த 20 வருஷத்தில் எடுத்தீங்கன்னா தெய்வத்தாய் 2 டைம் ஆட்சியில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த தெய்வ குழந்தை எடப்பாடி, அப்புறம் வந்து அந்த இதில் யாருன்னா இதுன்னா பாஜகவோட குடும்பத்தை சேர்ந்த ஓபிஎஸ் எல்லாம் தான் ஆட்சியில் இருந்திருக்காங்க.
இவ்வளோ பெரிய இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் வந்து மத்திய உள்துறை அமைச்சர் வந்து தமிழக அரசுக்கிட்ட கேட்காம பிஜேபி தலைவர் அண்ணாமலைகிட்ட வந்து அறிக்கை கேட்குறாரு. இன்னொன்று அண்ணாமலை வந்து இன்னொன்று சொல்கிறாரு, முன்னாள் எஸ்பி மோகன்ராஜ் வந்து ஏற்கனவே வந்து இதனால தான் வந்து ரிசைன் பண்ணார் அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த எஸ்பி மோகன்ராஜ் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டு அப்படி ஒரு சம்பவமே இல்லை, நான் சுய வெறுப்பில் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க.
அவர் ஒரு மானமுள்ள எஸ்பி.
எதிர்கட்சிகளுடைய இந்த அரசியல் சார்.
எதிர்கட்சி அரசியல் அப்படி தான் இருக்கு. அண்ணாமலை அதுக்கு தான் நியமிச்சிருக்காங்க. அண்ணாமலை வந்து இந்த மாதிரி வேலைக்காக தான் நிறுத்திருக்காங்க. நியமிச்சிருக்கும் போது அதை தானே பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் மெட்ரோ ரயிலில் இருக்கீங்கன்னா ஐயோ 10 அடிக்கு மேலே ஏறி கிரேனில் தூங்கிட்டு வேலை பார்க்குறேன்னா அவன் வேலையே அதுதானே, அவனுக்கு அதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறாங்க. அது மாதிரி சம்பளம் கொடுத்து வைக்கக்கூடிய அரசியல்வாதி தான் அண்ணாமலை. சம்பளம் கொடுக்குற சம்பளத்துக்கு கேட்க தானே செய்வாங்க. மாதம் மாதம் என்னப்பா ஆச்சு உங்கள் ஊரில் ஏதான்னு கேட்டிருப்பாங்க. ஆமாம் 40 பேர் செத்துட்டாங்க, என்னாச்சி பண்ணா சிபிஐ வைக்கலாமான்னு. லூஸ் மாதிரி உளராத, பேப்பர்காரன்ட்ட சொல்கிறதில்ல ஏன்ட்ட சொல்லாத, போய் வேலையை பாரு. 40 பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இல்லை 52 பேர் போ போ வேலையை பாருன்னு இருப்பாங்க. இதான் அன்று சொல்லியிருப்பாங்க அண்ணாமலைகிட்ட. ஏன்னா இப்போ அண்ணாமலை மாதிரி அமித்ஷா லூஸா சிபிஐ விசாரணைக்கு போடுவேன். அவங்களுக்கு என்ன நடக்குன்னு சிபிஐ விசாரணைக்கு போட்டால் மோடிஜியை ஜெயிலில் தள்ள வேண்டியது வரும். ஏன்னா அவர் ஆட்சியில் தான் 102 பேர் செத்துருக்கான். ஹையஸ்ட் டெத்தே அதுதான். குஜராத்தில் செத்தது தான் 1977 104 பேரை 110 பேரை சரி தான் இந்த இந்திய நாட்டிலே மொத்தமாக அதிகம் பேர் குடிச்சிட்டு சேர்த்தது குஜராத்தில். குஜராத்தில் இந்தியாவிலே டக்குன்னு பார்த்தா ஜிஏவும் இவரையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இவர் தான் இப்போ உள்துறையாக இருந்தாரா என்னன்னு தெரில. 99 2009 இதே மாதிரி செத்துருக்காங்க.
திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாதம் எங்களுக்கு ஆட்சியை கொடுங்க,
ஃபுல்லாக கள்ளச்சாராயம் காய்ச்சிருவோன்றாரா, கடையை பூரா அடைச்சிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சது எப்படிங்க கொடுக்க முடியும்? கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு ஒரு மாதம் ஆட்சியை கடையை பூரா டாஸ்மாக் கடையை பூரா அடைச்சி அன்புமணிட்ட ஒரு மாதம் ஆட்சியை கொடுத்தா என்ன ஆச்சு? எல்லா மலையிலையும் காய்ச்சறது பூரா கீழே இறங்கிடுவாங்க பூராமே. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ராகுல் சொன்னாப்புல பார்லிமெண்ட்டில், மோடி என்றவர்கள் எல்லாம் திருடர்கள் கிடையாது, ஆனால் எவனெல்லாம் திருடன் பிடிக்கிறோமோ அவன் பின்னாடியெல்லாம் மோடின்ற சொற்றொடர் ஒட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. அது கூட வழக்கு போட்டு கூட நிற்கல அந்த வழக்கு. அந்த மாதிரி பாமக காரங்க பூரா கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கன்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சறவன் பின்னாடி பூரா பாமக இருக்குன்றத நீங்கள் மறுக்கவே முடியாது. 60% அங்கே வெட்டுறது, ஆந்திராவில் போய் செம்மரம் வெட்டிட்டு வர்றது. கேட்டால் இவர் தமிழர்னு மாற்றி விட்டுருவாரு. ஏன்டா தமிழனா இருக்கட்டும், அப்போ தமிழன் வந்து திருடுவான், இன்னொரு வீட்டில் போய் கொள்ளையடிச்சிடுவான், இன்னொரு தாலி ஏற்றுட்டு வருவான், இன்னொருத்தன் வீட்டில் போய் சட்டி பானையை திருடிட்டு வருவான். அவனை தமிழன்னு ஏற்றுக்கணுமா?
உன் கட்சிக்காரன்றதுக்காக எப்படி ஏற்றுக்க முடியும்? அதாவது நீங்கள் ஒன்று, பாமா வன்னிய மக்கள் வந்து பாரம்பரியமிக்க வீரர்கள். அவங்க வந்து எப்படின்னா, வன்னிய மக்கள் வந்து சத்திரியர்கள். அவர்கள் வந்து மன்னர்கள் ஆட்சி காலத்தில் வந்து என்னென்னா வீரமாக போராடக்கூடிய ஒரு சத்திர வம்சத்தை சேர்ந்தவர்.
படை ஆட்சி செஞ்சவர்.
ஆமாம், சரி, அந்த வம்சத்தில் ஒரு கட்சியை ஆரம்பித்து வச்சுட்டு அவனை பூரா சாராயம் காய்ச்சறவனா வச்சுக்கிட்டு அடியாளாகவும் கூலி ஆளாயும் வச்சு அவன்கிட்ட காசை வாங்கி டிவி சேனல் நடத்திக்கிட்டு வீடு கட்டிக்கிட்டு தோட்டத்தை இது பண்ணிவிட்டு இவர்கள் வந்து இவர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தா என்ன ஆகும்? வட மாவட்டம் பூரா எங்கே பார்த்தாலும் கள்ளச்சாராய கடையாக இருக்கும். ஒரு மாங்காய் வண்டி ஃபுல்லாக மாங்காயை வச்சுட்டு பக்கத்தில் பானையில் நீங்கள்லாம் கூழ் விற்பாங்க தெரியுமா, ஊறுகாய் வச்சுட்டு பானையை வச்சுட்டு மாதிரி சாராய பானையை வச்சுட்டு பக்கத்தில் மாங்காயை வச்சுட்டு விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ராம்தாஸ் இவர் கையில் ஆட்சியை கொடுத்தோம்னா வேணா கொடுத்து பார்க்க சொல்லு. எப்படிலாம் வெறி பிடிச்சி அலையிறாங்க பாருங்க, பதவி வெறி. எவனோ 40 பேர் செத்துட்டான் கள்ளச்சாராயத்துனா உடனே இவர் ஆட்சி இவர் கையில் கொடுக்கணும். ஆட்சினா சாராயம் காய்ச்சறதை மட்டும் பார்க்குறது ஆட்சி. ஒரு மாநில ஆட்சி, ஒரு முதலமைச்சர்ன்றது எங்கெங்கே சாராயம் விற்கிறான், எத்தனை மணிக்கு ஊற்றுறான், எத்தனை கிளாஸ் எவ்வளோ விற்கிறான்றது இவரோட புத்தியை பார்த்தீங்களா? எதையாவது ஆட்டையை போட்டணுங்க, எவன்ட்டையாவது எதையாவது பறிச்சிடணும், எவன்ட்டையாவது கொள்ளை அடிச்சிடணும், சுரண்டிடணும், பிச்சு தின்றணும், எவன்ட்டையாவது சூட்கேஸ் வாங்கிடணும். அது சொந்த ஜாதிக்காரன் மட்டும் இல்லை, சொந்த கட்சிக்காரன் எல்லாட்டையும். சொந்த ஜாதிக்காரன்லாம் காரி துப்புவான். எத்தனை பேர்கிட்ட டிவி நடத்துறேன்னு காசு வாங்கினாங்க தெரியுமா? அந்த டிவி ஒழிச்சு விட்டாங்க. அதாவது சொந்த ஜாதி மக்களை வளர வைக்காம சொந்த ஜாதி மக்கள்கிட்ட சுரண்டிய ஒரு கட்சி தான் பாமக. இல்லைன்னா ஜெயிச்சிருக்கணும்ல. இவர்கள் அங்கீகரிச்சு என்னன்னா ஒரே இது சரி வேற வழி இல்லைன்னு சில பேர் இன்னும் பழைய ஆட்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. இவருக்கெல்லாம் வந்து இவர்களெல்லாம் எங்கே கொண்டு வைக்கிறேன்னு தெரியல.
சார், சமீபத்தில் நடந்த பிஜேபியோட மைய குழு கூட்டத்தில் வந்து அண்ணாமலைக்கு எதிராக பிஜேபியோடைய
மையக்குழுன்னுலாம் இருக்கா? இல்லை எவனா தூங்கிட்டு இருந்திருப்பாங்க டெல்லியில்.
அண்ணாமலை
இந்த மைய ஏதாவது குழு போட்டு வச்சுருந்துருப்பாங்க, வெராண்டாவில் படுத்து தூங்கிட்டு இருந்திருப்பான். யாரான்னு கேட்பா, கேரளாலேருந்து வந்திருக்காருப்பா, என்னடா இருக்கான்னா தமிழ்நாட்டு பார்வையாளர் நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம் லெட்ஜரில் பார்க்கும்போது இவன் பேர் அதில் தான் இருக்குன்னு இருப்பேன். அவனை அடித்து எழுப்பி விட்டாங்க, போக சொல்கிறான் தமிழ்நாட்டில் போய் ஏதோ சண்டை போட்டுட்ருக்காங்க, 2 குரூப்பு போய் பார்த்துட்டு வான்னு இருப்பாங்க. அவன் வந்திருப்பான். கேட்டால் பேப்பர்காரங்க கேட்டதுக்கு மையக்குழுன்னு இருப்பாங்க. மையக்குழு, இந்த குழு, வழிகாட்டுதல் குழு. டெல்லியில் ஒரு வழிகாட்டுதல் குழு போட்டு அன்னைக்கூட அத்வானி இப்போ சித்தப்பிரம்ம பிடிச்சது தான். ஒரு கூட்டம் கூட நடக்கலை.
அந்த கூட்டத்தில் வந்து அண்ணாமலைக்கு எதிராக முக்கிய பிஜேபி தலைவர் வந்து அகைன்ஸ்டாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
இல்லை, அதான் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. இப்போ நீங்கள் வடிவேல் இப்போ படத்தில் வந்து யாருக்கு மேகலை மாலை போடுதுன்றப்போ மாலையோடு நிற்கும். ஒன்று 2 பேர் சொல்ல, நான் முல்லை மாதிரி, நான் முடிச்ச விக்கி, நான் தான் தெல்லவாரி, நான் பெரிய கேப் மாதிரி தெரியுமான்னு மாறி மாறி பேசுவேன். அதுதான் நீ மையக்குழு கூட்டம்.
இந்த பக்கம் பார்த்தா அதை வந்து என்னென்னா அவர்களே சொல்லாமல் மாறி மாறி இருப்பாங்க. அண்ணாமலை ஒரு தெல்லவாரின்னு இருப்பான், இல்லை இல்லை இவங்க கேப் மாறி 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 சொல்லியிருப்பான். அவன் மலையாளத்துக்காரனுக்கு ஒன்றுமே தெரியாது, தமிழ் பாதி தான் புரிஞ்சிருக்கும், ஏதோ திட்டுறாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டையும் இங்கிலீஷில் எழுதி கொடுங்கன்னு எழுதி வாங்கிட்டு டெல்லி போயிருப்பாங்க. ஜி இந்த மாதிரி அண்ணாமலையை பற்றி ஒரு 10 பக்கத்துக்கு எழுதி கொடுத்துருக்காங்க ஜி, அண்ணாமலை கும்பல் வந்து இவங்களை எழுதி விடுவாங்க. சரி என்ன பண்ணலாங்கன்னா அங்கேருந்து ஃபோன் அடித்தோடனே இந்த பக்கம் ஒருத்தன் தூக்கிட்டாங்க, அந்த பக்கம் ஒருத்தன் தூக்கிட்டாங்க.
என்னுடைய அரசியல் வந்து ரீஎன்ட்ரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து திருமதி சசிகலா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை. ஏன் இந்த திடீர் அறிக்கை இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு?
திடீர்னு என்ட்ரி ஆகணும்ல, வீடு பூட்டியே இருக்கு ரொம்ப நாளாக, எவ்வளோ நாளைக்கு வாடகைக்கு விட முடியல, வாடகைக்கு இருக்கணும்னு வாடகை தர மாட்டேறான், என்ன பண்ணுறது, திருப்பி அந்த வீட்டுக்கே குடி போயிடலான்னு அந்த அம்மா பண்ணிடலாம். இவ்வளோ பெரிய வீடு நம்ம கட்டுப்பாட்டில் இருந்து ஒன்றும் இல்லாமல் போகும்போது சரி வாடகைக்கு தான் போகல, நம்மளாலும் வந்து இருக்கலான்னு அந்த அம்மா ஆசைப்படுது. அது எலெக்ஷனுக்கு அப்புறம் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சது தான். ஆனால் இன்னும் பாரதிய ஜனதா கட்சி நினச்சா மட்டும்தான் அந்த அம்மா முழுசாக இறங்க முடியும். ஏன்னா எல்லா அடிமைகளும் அங்கே போகிறாங்க, நான் தான் உங்கள் அடிமை, நான் தான் உங்கள் அடிமைன்னு போது ஏற்கனவே இவர் வந்து ஓபிஎஸ் அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. குஜராத்தில் இடம் வாங்கி போட்டிருக்கதா கேள்விப்பட்டேன். ஏதோ ஒரு 20 சென்ட் இடம் ஏதோ வதோதராலே அங்கேயே வாங்கி போட்டிருக்காருன்னு. அவர் அங்கேயே செட்டில் ஆயிடுவார். ஏன்னா அடிக்கடி வந்துட்டு போக முடியல. சில பேர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் வீடு மாற்றாங்க, திரும்ப ஏதாவது ஒரு ஸ்கூலில் சேர்த்துருவாங்க பிள்ளைங்களை. சொந்த வீடு வேளச்சேரியில் இருக்கும், ஸ்கூல் டவுனுக்குள்ளே இருக்கிறதுனால இங்கே பக்கத்தில் அதை வாடகைக்கு விட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி அடிக்கடி ஜியை போய் பார்க்க முடியல, அமித்ஷா பார்க்க முடியலன்றக்கா குஜராத்திலே வீடு ஏதோ வாங்கியிருக்காரு போல ஓபிஎஸ். ஏன்னா இவ்வளோ தூரம் போயிட்டு போயிட்டு ஃப்ளைட்டு செலவு, டக்குன்னு கூப்பிட்ட உடனே போகணும், முன்னாடியே காலையில் போய் நிற்கணும், அங்கே போய் ரூம் போடுற செலவு, இதுக்கெல்லாம் பதிலாக இப்போ டேரெக்டாக போயிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி இந்த 3 பேருமே ட்ரை பண்ணுறாங்க. இதில் யாருக்கு வந்து அவர்கள் இது கொடுக்குறாங்கன்றது இனிமேல் தான் தெரியும்.
இப்போ இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவருடைய பர்த்டே. திரு சீமான் அவர்கள் வந்து வாழ்த்து செய்தி சொல்லும் போது என் அன்பு தளபதி அவர்களுக்கு வாழ்த்துன்னு சொல்கிறார். அன்பு தளபதி அப்படிங்கும்போது 2026 வந்து 2 பேரும் சேர்ந்து ஆட்சி பிடிப்புன்னு நினைக்கும் போது அப்போ முதலமைச்சர் வேட்பாளரை வந்து துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி கோட் பண்ணுறாரா? தளபதிங்கிறதுனால கோட் பண்ணுறாரா? தலைவர்னா தானே
ஆமாம், தலைவன்னா முதலமைச்சர் அவர் ஆக வேண்டியது வரும். தளபதினா இப்போ சீட்டை போட்டு வைக்கிறது தான். எப்படின்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரபாபு நாயுடு கணக்கு பார்த்துருப்பார். சந்திரபாபு நாயுடு வந்து 3 முறை அங்கே முதலமைச்சராக இருந்தவர், சர்வதேச அளவில் தெரிந்த மிகப்பெரிய தலைவர். அவர் கீழே வந்து இப்போ அந்த யார் அந்த நடிகர்
பவன் கல்யாண்
பவன் கல்யாண் இருக்காப்புல. அவங்க சொந்த பந்தம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. அதுக்காக சீமான் அவர்களை தலைமை ஏற்று விஜய் வருவாரா அப்படின்னு சொல்ல முடியாது. விஜய் தளபதியாகவே எத்தனை படத்துலனாலும் தளபதி தலைவான்னு சொல்ல மாட்டேங்க. தலைவான் படம் எடுத்தால் அந்த அம்மா படத்தை ஓட விடாமல் பண்ணி விட்டுச்சு, மிரட்டி விட்டு ஒரு வருஷம் வெளியே வர விடாமல் பண்ணி விட்டாங்க. இப்போ இவர் வந்து சாதாரண கட்சி 3% வச்சிருக்கவரே வந்து தலைவான்னு சொல்லாமல் தளபதின்னு சொன்னான்னு இப்போ 8 வந்திருக்காரு.
இப்போ 8% வந்துட்டார் சார் இந்த எலெக்ஷன்.
அவரே தளபதினாருன்னா அப்புறம் என்ன தான் பண்ண முடியும்? எப்போ தான் விஜய் தலைவராகிறது ரெண்டு ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் யாரையாவது ஒருத்தர் அடைய போட்டு கூப்பிட்டா தான் சீமான் கட்சி நடத்த முடியும். இல்லைன்னா அதிகபட்சம் இந்த 8 10 தாண்டாது.
இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாக்கெட்டாக பிரிஞ்சு போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரித்து இப்போ திருமாவளவனுக்கு இருக்குது ஒரு 3% 4% இருக்குது. இப்போ இவங்க 1 இயர்ஸ் இவர் அன்புமணி ராமதாஸ் என்ன தான் கொள்ளையடித்தாலும், என்ன தான் வந்து வழக்கு இருந்தாலும், ஊழல் வழக்கு இருந்தாலும், தைலாபுரம் தோட்டம் பல ஏக்கரில் வச்சுக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்தால் கூட அந்த மக்கள் சரி ஒரு காலத்தில் இருந்தாருன்னு போடுவாங்க. அவருக்கு ஒரு 3-4% போயிடும். இப்படி இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பிரித்து பார்த்தீங்கன்னா அந்த 100%ல் அதிகபட்சம் ஒரு 10% அதை வச்சு ஆட்சி அமைக்க முடியாது. விஜயகாந்துக்கு என்ன இருந்ததோ இப்போ விஜயகாந்த் பூரா கலைஞ்சு திருப்பி வேறு வேறு இடத்துக்கு போயிடுச்சு. விஜய் வந்தால் ஏதாவது சேர்த்து நடத்தலான்னு பார்க்குறாரு. அதை தான் தளபதினு கூப்பிட்டாரு.
இன்றைக்கி தளபதி பர்த்டே கொண்டாடிக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பையன் கையில் வந்து பெட்ரோல் ஊற்றிட்டான் சார். திரும்ப வந்து கையெல்லாம் எரிஞ்சிருச்சு. அவன் திரும்ப வந்து பேட்டி கொடுக்குறான், I am come back அப்படின்ட்டு. இந்த மாதிரி ரசிகர்கள் கூட்டம்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, அதாவது இந்த தேசம்னு மட்டும் இல்லை, நீங்கள் உலகம் பூரா ஹியூமன் கேட்டல்ஸோட இது அதுதான். அதாவது ஏதாவது பெற்று போட்டுருவாங்க, அது பாட்டுக்கு 3 வேளை சோத்தை போட்டாங்கன்னா வளரும், சாப்பிடும், தூங்கும், ரைட்டா? ஈட்டு இந்த ப்ரொடக்டிவிட்டி அதுதான். அது அசிங்கமாக சொல்லிருக்கோம், எஃப்னு சொன்னால் அது அசிங்கமாக இருக்கும். அதனால் அண்ட் டை, இது 3 தான் இவர்களுடைய. இங்கே உலக பாப்புலேஷனில் ஒரு 60-70% அவர் தான் இருப்பான். கல்யாணம் பண்ணவனுக்கு பிள்ளையை பெற்று போடணும், அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அது ஒன்றும் தளபதி பின்னாடி போகும், இல்லை தலை பின்னாடி போகும். அப்புறம் அது இந்த தேசத்துக்கு கேடாகும். சில இது கலாச்சாரம் கூட செத்து போயிடும், அதுக்கு இந்த கவர்மெண்ட் அழுகணும். அப்புறம் வந்து சில இது போய் வந்து கஞ்சா அடிமையாயிரும். அதில் தப்பி பிழைக்கிற ஒரு 10% 5% தான் அறிவுபூர்வமான அந்த மக்கள் தான் இந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்காங்க. ஒரு 15-20% மக்கள் தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருப்பது, ஆட்சி செய்து கொண்டிருப்பது. இவர்கள் இந்த 80% காரனையும் காப்பாற்றிட்டு இருக்கிறது, இவனுக்கு இப்போ சோறு போட்டு அழுகிறது எல்லாமே அதுதான். அதனால் இந்த 80% மக்கள் இப்படி தான் இருப்பாங்க. அதை நீங்கள் மாற்றவே முடியாது. தளபதி கையில் பெட்ரோலை ஊற்றுவான், இல்லைன்னா தலை கையில் ஊற்றுவான், அவ்வளோதான். இது இல்லைன்னா அது, இது ரெண்டையும் தாண்டிலாம் எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து நயன்தாரானா நயன்தாரா வேறு மாதிரி பார்ப்பாங்க, தலைவியாக பார்க்க மாட்டாங்க, ஒரு பெரிய தேவதையாக அப்படி பார்ப்பாங்க. நயன்தாராவுக்கு 30-40 வயசு ஆச்சுன்னா அதை விட்டுருவாங்க. அப்புறம் புல்புல் தாரான்னு ஒன்று வரும், அது பின்னாடி போயிடுவாங்க. ஸோ இது வந்து ஹியூமன் கேட்டல்ஸோட ஜென்ரலான இதுதான். இது இவங்களை திருத்தவும் முடியாது, மாற்றவும் முடியாது, அவங்களா மாறினா தான்.
கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.